வணக்கம். கதையின் பெயர் அறிவுள்ள துறவி. அது ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் பூஞ்சோலை. ஒரு நாள் பல எலிகள் இந்த கிராமத்திற்குள் நுழைந்தன. கிராம மக்கள் கட்டுப்படுத்த போராடுகிறார்கள். எலிகள் சமைத்த உணவு, தானியங்கள் அனைத்தையும் தின்று ஆடைகளையும் கிழித்துவிடும். இந்த சம்பவங்களால் கிராம மக்கள் மிகவும் வருத்தமடைந்துள்ளனர். இந்த எலிகளால் கிராம மக்கள் தினமும் பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். அந்த கிராமத்தில் ரவி என்ற ஒரு சிறுவன் இந்தச் செய்தியைக் கேள்விப்பட்டான். அந்தச் சிறுவனும் மிகவும் சோகமாக ஒரு மரத்தடியில் அமர்ந்து எலிகளைக் கட்டுப்படுத்துவது எப்படி என்று யோசிக்கிறான். அந்த நேரத்தில் அந்த பக்கம் ஒரு துறவி கடந்து செல்கிறார். சிறுவன் துறவியை பார்த்து வணக்கம் என்றான். துறவியும் வணக்கம் சொல்லிவிட்டு, நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். அந்தச் சிறுவன், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு என்றான். நீங்கள் பிரச்சனையைச் சொன்னால் நான் தீர்க்க முயற்சிப்பேன் என்று துறவி பதிலளித்தார். அந்தச் சிறுவன் கிராமத்து எலி பிரச்சனையைப் பற்றி துறவியிடம் சொன்னான். உடனே துறவி நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று பதிலளித்தார். பையன் எப்படி என்று கேட்டான். துறவி அந்தப் பையனிடம், முதலில் கிராமப் பாதைகளைக் காட்டு என்று கேட்டார். சிறுவன் கிராமத்தின் பாதைகளை துறவிக்குக் காட்டினான். நாளை முதல் இந்த எலிகள் இங்கே இருக்காது என்று துறவி சிறுவனுக்கு பதிலளித்தார். மறுநாள் அதிகாலையில் துறவி புல்லாங்குழல் ஊதி அனைத்து தெருக்களிலும் நடந்து செல்கிறார். புல்லாங்குழல் சத்தத்தைக் கேட்ட பிறகு அனைத்து எலிகளும் துறவியை பின்தொடர்கின்றன. துறவி புல்லாங்குழல் ஊதிக்கொண்டு நதியை நோக்கி நடந்து செல்கிறார். எல்லா எலிகளும் துறவியை பின்தொடர்கின்றன. துறவி ஆற்றில் இறங்குகிறார். மேலும் அனைத்து எலிகளும் துறவியைத் தொடர்ந்து ஆற்றில் இறங்குகின்றன. அனைத்து எலிகளும் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்துவிட்டன. இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த சிறுவன் துறவிக்கு நன்றி சொன்னான். பிறகு கிராம மக்கள் அனைவரும் எலித் தொல்லை இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தனர். நன்றி. மீண்டும் சந்திப்போம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.